Hi friends, welcome to Praveen vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். விடிய காலையிலே ரொம்ப பரபரப்பாக இருக்குது ஏரியா பாருங்கள். நல்ல ஒரு மீடியமான ஒரு பெரிய மார்க்கெட் தான் இது. வா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்லாம். வஞ்சரம் இருக்குது, கவலை இருக்குது, பாறை இருக்குது, சங்கரா,
கிலோ எவ்வளோ?
நண்டு, இறாலு குமிச்சு போட்டிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக எல்லா சைடுமே ஒவ்வொரு சைடுமே மீன் ஃபுல்லாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஒரு சைடு கறி கடை இருக்குது, ஒரு சைடு கருவாடு கடை இருக்குது.
எறா எவ்வளோ?
எல்லாம் சேர்ந்து மீன் மார்க்கெட் மட்டும் இல்லை, இது மீன், சிக்கனு, கருவாடு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மார்க்கெட்டாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம்.
சரியான மார்க்கெட் இது. நண்டு சங்கரா எவ்வளோண்ணா? 350ஆ? 350. வா, சரியான மார்க்கெட்டு. ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது இந்த ஏரியாவில்.
இந்த சைடு உள்ளே போகலாம், இப்படி போகலாம். எல்லாம் டப்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. மேலே லாகா? ஆமாங்க, எல்லாம் டப்பா டப்பாவாக இருக்கு ஃபுல்லாகவே. ஃபுல்லாகவே ஏரியா மக்களே. இது ஃபுல்லாக கருவாடு ஐட்டங்கள். உள்ளார ரூல்ஸ் பார்த்தோன்னா ஏலம் போயிட்டு இருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. மத்தி ஐட்டம் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு எல்லாமே. நெத்திலி என்ன ரேட்ண்ணா? 350 கிலோ. பெரிய நெத்திலி. ஆ okay okay. அது சங்கரா எவ்வளோ? சரி. சுற்றி சுற்றி ஃபுல்லாக மார்க்கெட் தான் மக்களே. ஃபுல்லாகவே எல்லா சைடும் கொட்டி போட்டிருக்காங்க மார்க்கெட்டு. எப்போதும் பரபரப்பாகவே இருக்கு இந்த ஏரியா. ஃபுல்லாகவே ஏரியா வந்து பரபரப்பாக இருக்குது. காலையிலேயே மக்கள் சும்மா ஜல்லு ஜல் ஜல் ஜல்னு பிஸ்கட் பண்ணுற இடம் அதெல்லாம். இந்த சைடு போகலாம். நெருக்கடியாக இருக்குது. என்ன
கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கறி மார்க்கெட்டு எல்லா மார்க்கெட்டும் இருக்குது. இது கறி மார்க்கெட்டு, ஃபுல்லாக கறி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கோழி மார்க்கெட்டு துணி இருக்குது. அப்படியே போனால் உள்ளே போனால் கோழி மார்க்கெட். சுற்றி சுற்றி மீன் மார்க்கெட் தான். ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. சாய் சீ ஃபுட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. சாய் சீ ஃபுட் அது.
என்ன வேணா பாறை இருக்கு, வலை மீன் இருக்கு, சீலா இருக்கு, வால் சுறா,
இது என்ன மீனா சார்?
விலை மீன் சார்.
வெலை மீனா? என்ன ரேட் வரும் கிலோ?
450 வரும்.
டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. எங்கள் ஊர் சார், நாங்கள் ராம்நாடு.
ராம்நாடு ராமேஸ்வரம் மீன் தான் இது.
அதான் அதான் தெரியுது, பார்க்கவே தெரியுது.
இங்கெல்லாம் வராது, அங்கே தான் வரும்.
அதான் இங்கே கிடைக்காதே, அதான் பார்த்தேன்.
அங்கேருந்து ஃபுல்லாக நம்ம டைரக்ட் சாருக்கு ஃபுல்லாக ராமேஸ்வரம் தான்.
டெய்லி ரெகுலராக வந்து சர்வீஸ். இதான் நம்ம ஊர் மீன் தான் எல்லாம். இப்போ சென்னையில் வந்து விலை மீன் இந்த கடலுக்கு கிடைக்காது உங்களுக்கு. ஆக்சுவலாக எல்லாமே நம்மளுடைய ராம்நாடு சைடு உள்ள மீன் தான் எல்லாமே. முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இங்கே காலையில் மார்னிங் இறாலை பாருங்க.
அண்ணா கிலோ எவ்வளவு?
700 ரூபாய்.
700 ரூபாயா?
700.
என்ன இறால் இது? என்ன இறால் இது? இறால் என்ன இறால்?
டைகர்.
டைகர் இறால்.
டைகர் பா வா பாருங்க, ஃபுல்லாக ஷீலா தான் வஞ்சரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைதாப்பேட்டை மார்க்கெட் நம்ம சுற்றி பார்த்தாச்சு.
பல பலன்னு இருக்கு பாருங்க வஞ்சரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இதே மாதிரி வேறு இடத்துல, வேறு பிளேஸில், வேறு விதமான லொக்கேஷன் மீட் பண்ணலாம். Okay, see you, bye, take care. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடு வெளியில் வந்தாச்சு. மீன் ஆக்சுவலாக ஃப்ரெஷ்ஷாக மீன் மார்க்கெட் சிறப்பாக இருக்கும்.